வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழகத்தில் தேர்தல் கமிஷன் அங்கீகாரம் பெற்ற கட்சிகள் பனிரெண்டு, அங்கீகாரம் பெறாத பதிவு பெற்ற கட்சிகள் இருநூற்று தொன்னூற்று ஐந்து உள்ளன. தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சிகள், அவற்றின் சின்னம், பதிவு பெற்ற அதே நேரத்தில் அங்கீகாரம் பெறாத கட்சிகளின் விவரத்தை அரசிதழில் வெளியிட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சிகளாக ஆம் ஆத்மி, அதிமுக, பகுஜன் சமாஜ் கட்சி, பாஜக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், தேமுதிக, திமுக, காங்கிரஸ், நாம் தமிழர் கட்சி, தேசிய மக்கள் கட்சி, விசிக போன்றவை உள்ளன. பதிவு செய்து அங்கீகாரம் பெறாத கட்சிகளாக இருநூற்று தொன்னூற்றி ஐந்து கட்சிகள் உள்ளன. இவற்றில் ப.ம.க, த.வெ.க போன்றவை இடம்பெற்றுள்ளன. முதலீட்டாளர்களை ஈர்க்க தூத்துக்குடியில் நடக்கும் மண்டல அளவிலான முதல் மாநாட்டில் வின்பாஸ்ட் கார் தொழிற்சாலையை முதலமைச்சர் மு க stalin இன்று துவக்கி வைத்துள்ளார். பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியலில் இருந்து அறுபத்தி ஐந்து லட்சம் பேரை நீக்கியுள்ளனர். இது தமிழகத்திற்கான நடவடிக்கையாகவும் மாறும். தமிழகத்தில் வடமாநிலத்தைச் சேர்ந்த எழுபது லட்சம் பேர் தொழிலாளியாகவும் வியாபாரிகளாகவும் குடியேறியுள்ளனர். அவர்களை தமிழக வாக்காளர்களாக சேர்க்கும் செயல் திட்டமும் உள்ளது. இது குறித்து விரிவான விவாதம் நடத்த முதலமைச்சர் மு க stalin தலைமையில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். தமிழகத்தில் விசேஷ நாட்களில் பத்திரப்பதிவு மேற்கொள்ள அலுவலகங்களை திறக்க வேண்டும் என்ற அரசாணையை பதிவுத்துறை புறக்கணித்ததால் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. தமிழகத்தில் ஐநூற்று எண்பத்தைந்து சார்பதிவாளர் அலுவலகங்கள் வாயிலாக சொத்து பரிமாற்றம் உள்ளிட்ட பத்திரவு பணிகள் பத்திரப்பதிவு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதில் சுப முகூர்த்த நாட்களில் பத்திரங்களை பதிய மக்கள் ஆர்வம் காட்டுவதால் அந்த நாட்களில் கூடுதல் டோக்கன் வழங்க பதிவுத்துறை நடவடிக்கை எடுக்கிறது. அத்துடன் ஆடிப்பெருக்கு, தைப்பூசம், தமிழ் புத்தாண்டு போன்ற நாட்களில் சார்பதிவாளர்கள் அலுவலகம் திறக்கப்பட்டு பத்திரப்பதிவு மேற்கொள்ளப்படும் என தமிழக அரசு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் அறிவித்திருந்தது. இதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டது. இதை பின்பற்றி ஒவ்வொரு விசேஷ நாளிலும் பத்திரப்பதிவு நடப்பதை பத்திரப்பதிவு நடப்பதை பதிவுத்துறையும் உறுதி செய்திருந்தது. அந்த வரிசையில் ஆடிப்பெருக்கு நாளில் பத்திரப்பதிவுக்கு கூடுதல் டோக்கன் வழங்க அனுமதிக்க வேண்டும் என ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டுமானத்துறை அமைப்புகள் வலியுறுத்தின. ஆனால் அதற்கு மாறாக ஆடிப்பெருக்கு நாளில் சார்பதிவாளர் அலுவலகங்கள் திறக்கப்படாது என பதிவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இது பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. பொதுவாக ஆடி மாதத்தில் இயல்பான நாட்களில் பத்திரப்பதிவு குறைந்தாலும் ஆடிப்பெருக்கு நாளில் பத்திரம் பதிய அதிக மக்கள் ஆர்வம் காட்டுகின்றனர். இந்நாளில் அலுவலகங்கள் செயல்பட்டிருந்தால் குறைந்தபட்சம் பத்தாயிரம் பத்திரங்களாவது பதிவாகி இருக்கும். ஒரு பத்திரத்திற்கு குறைந்தபட்சம் ஐந்தாயிரம் ரூபாய் என்றாலும் ஐந்து கோடி ரூபாய் வரை வருவாய் கிடைத்திருக்கும். ஆனால் அதிகாரிகளின் அலட்சியத்தால் இந்த வருவாயை பெற முடியாமல் போனது பொதுமக்களுக்கும் பத்திரப்பதிவு நடக்காதது ஏமாற்றத்தை அளித்துள்ளதாக கூறியுள்ளனர்.
புதிய ரேஷன் கார்டு பெற விண்ணப்பித்தால் ஆவண சரிபார்ப்பு நிலை வருவதற்கே இரண்டு மாதங்கள் ஆகிறது. பலருக்கு விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் நிலை இருக்கிறது என்று புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பதாரர்கள் புலம்புகின்றனர். புதிதாக திருமணமானவர்கள் தனி ரேஷன் கார்டு பெற உணவுப் பொருட்கள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் அதிகாரப்பூர்வ இணையத்தில் தேவையான ஆவணங்களை இணைத்து விண்ணப்பிக்கின்றனர். இணையத்தில் பதிவு செய்தவுடன் விண்ணப்பத்தின் நிலையை அறிந்து கொள்ள பதினான்கு இலக்க தனி எண் கொடுக்கப்படுகிறது. இதில் விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்ட நிலை, ஆவண சரிபார்ப்பு நிலை, துறை சரிபார்ப்பு நிலை, தாலுகா வழங்கல் அதிகாரியின் ஒப்புதல் நிலை ஆகியவை முடிந்து புதிய ரேஷன் கார்டு வழங்கப்படும். ஆனால் ஜூன் மாதத்தில் பதிவு செய்த விண்ணப்பதாரர்களுக்கு இதுவரை ஆவண சரிபார்ப்பு நிலை கூட வராமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பலருக்கு இரண்டு மாதங்களை கடந்தும் ஆவணங்கள் சரிபார்ப்பு நிலைக்கு வராமல் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் நிலை தொடர்வதாகவும் கூறப்படுகிறது. புதிய ரேஷன் கார்டு பெற விண்ணப்பம் செய்தவர்களுக்கு ஒரு மாதத்தில் வழங்கப்படும் என அரசு தெரிவித்தாலும் பணியில் மந்த நிலையே தொடர்வதாக பொதுமக்கள் கூறியுள்ளனர். கோவை, நீலகிரி மாவட்டங்களில் இன்று மிக பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளதால் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பீகாரைச் சேர்ந்த ஆறு புள்ளி ஐந்து லட்சம் பேர் வாக்காளர்களாக சேர்க்கப்படுவதாக முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் முன்வைத்த குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையம் மறுத்துள்ளது. சென்னையில் மீண்டும் ஈரடுக்கு பேருந்து சேவையை நிகழாண்டு இறுதிக்குள் தொடங்க மாநகர போக்குவரத்து கழகம் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சென்னை, மும்பை உள்ளிட்ட பெருநகரங்களில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு டபுள் டெக்கர் பேருந்துகள் இயக்கப்பட்டன. இந்நிலையில் மேம்பாலங்கள் மற்றும் போக்குவரத்து நெரிசல் உள்ளிட்ட காரணங்களால் இந்த பேருந்துகளின் சேவை கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் வாய்ப்புள்ள இடங்களில் தேசிய தூய்மை காற்று திட்டத்தின் கீழ் முதல் கட்டமாக இருபது மின்சார டபுள் டெக்கர் பேருந்துகளை மீண்டும் இயக்க சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளதாகவும், இதற்காக தனியார் மூலம் ஒப்பந்த அடிப்படையில் இரு பேருந்துகளை இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக எல்லையான கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கத்தில் இருந்து உள்ளம் தேடி இல்லம் நாடி என்னும் விஜயகாந்த் ரத யாத்திரை விஜயகாந்த் ரத யாத்திரை தேர்தல் சுற்றுப்பயணத்தை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தொடங்கியுள்ளார். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வேண்டும் என நினைப்பவர்கள் அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கடந்த இரண்டு மாதங்களில் தொடர்ந்து காவலாளி அஜித்குமார் கொலை, நெல்லை ஆணவ கொலை போன்ற செயல்பாடுகள் மக்களிடையே மிகுந்த அச்சத்தை கொடுத்திருக்கிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். பொதுவாகவே அதிகபட்ச தண்டனை கொடுக்க வேண்டிய நிலை இருக்க வேண்டும். தவறுகள் குறைவதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் கூட தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை என்றும், தொடர்ந்து கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல் வன்கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்காமல் அரசு செயல்படுவது இந்த அரசின் செயலற்ற திறனை தெளிவுபடுத்துகிறது என்றும், குறிப்பாக போதைப் பொருட்கள் விற்கப்படுவது தொடர்கிறது. அதை நிறுத்தக்கூடிய சக்தி இந்த அரசுக்கு இல்லாமல் போனது ஏன்? கல்விக்கூடங்கள் அருகே போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவது நிறுத்தப்பட வேண்டும் என்றும், ஜி கே வாசன் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.